Hello viewers, welcome to R V gardening. இந்த வீடியோவில் நம்ம sabja விதையை வச்சு எப்படி செடி வளர்க்கலாம் பார்க்கலாம். இதுதான் sabja விதை, இதோட பூவு. இதுலேருந்து விதை எடுக்கிறேன், விதை எப்படி எடுக்குதுன்னு நான் காட்டுறேன். இதுலேருந்து எப்படி சீடு எடுக்குதுன்னு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது நல்லா நம்ம நசுக்கி விட்டோம்னா இதோ பாருங்கள் சீட்ஸ் எவ்வளோ சீடு வந்திருக்கு நமக்கு. இப்போது இது நம்ம செடி போ இது இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க இதை. இப்போ நம்ம இந்த விதை வச்சு எப்படி வளர்க்கலாம்னு பார்க்கலாம். நான் சின்ன பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம சீடு போடலாம். செடி வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம பெருசாக வேறு தொட்டியில் மாற்றிக்கலாம். விதை போட்டுட்டோம். இப்போ நம்ம மண்ணை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் மேலே போட்டு. அது நம்ம மண்ணு போட்டு மூடிட்டோம். இப்போ நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
நம்ம போட்ட விதை பாருங்கள், முளைச்சி வந்துருச்சு செடி, sabja செடி. இதுக்கப்புறம் இது வளர ஆரம்பிக்கும். நடுவில் பாருங்கள் ரெண்டு ரெண்டு இலை வருது. இதுக்கப்புறம் வளர ஆரம்பிக்கும் இது.
இப்போ பாருங்கள், நம்ம போட்ட செடியெல்லாம் பெருசாகிடுச்சு, நல்லா வளர்ந்துச்சு. நான் இன்னொரு தொட்டியில் பெரிய செடி ஒன்று வச்சுருக்கேன், அதை நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
ஏற்கனவே நம்ம நம்ம போட்டு வச்சுருக்கோம் தொட்டியில் sabja செடி. இதுதான் sabja செடி, இதுதான் அதனுடைய பூவு. இதுலேருந்து தான் காய் வரும். இப்போ இதுலலாம் காய் வரும். இது பேர் வந்து இன்னொரு பேர் இருக்குது, திருநீற்று பச்சிலை சொல்லுவாங்க இதை. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை ரொம்ப குறைக்கும். இந்த செடி இருக்கிற இடத்துல நல்ல வாசமாக இருக்கும். கொலஸ்ட்ராலை வேறு கண்ட்ரோல் பண்ணும் இது. இந்த செடி யார் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு களை எடுத்துகிட்டு வந்து இதில் இது பண்ணிங்கன்னா சீடு வரும். இதையை போட்டு நம்ம வளர்த்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக போய் வாங்கணும் அவசியம் இல்லை. இதாங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் sabja சீடு செடி வளர்க்குற முறை. Thank you friends.